தினமும் படி கையில் காசை புடி. இதில் ஒவ்வொரு நாளும் ஒரு டாஸ்க்கு. இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அஞ்சு நாள் அஞ்சே அஞ்சு டாஸ்க். இந்த அஞ்சு டாஸ்க்கை பண்ணுறது மூலியமாக ஆறாவது நாள் உங்களுக்கு ப்ரைஸ் அறிவிக்கப்படும். அது இல்லாமல் உங்களுக்கு எவ்வளவு மார்க்குக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கிறதும் சொல்லப்படும். ஓகே, ஸோ நீங்கள் கண்டிப்பாக டிசிப்ளினோட இந்த டாஸ்க்கெல்லாம் பண்ணணும். டாஸ்க் ஒன்னை சப்மிட் பண்ணவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பதுக்கும் கம்மி தான். ஆனால் பார்ட்டிசிபெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேலே. அப்போது இவ்வளோ பேர் ஏன் சப்மிட் பண்ணலை அப்படின்னு பார்த்தா கிளாஸ் ஒர்க்கை எப்படி சப்மிட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. இன்ஸ்டாகிராம் தெரியுது, ஃபேஸ்புக் தெரியுது, புதுசாக ஒரு அப்டேட் வந்தால் தெரியுது. நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது தெரியாட்டி கூட எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி செஞ்சு கற்றுக்குவோம். அப்போ ஒரு கிளாஸ் ஒர்க்கை சப்மிட் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் பண்ணியிருந்தால் அவங்க டெமோவோட ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்ப்ளனேஷன் பிக்சரைஸ்டாக போட்டிருந்துருப்பாங்க. நீங்கள் அழகாக சப்மிட் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் ஒர்க்கை எப்படி சப்மிட் பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. பட் டாஸ்க் ஒன்னுக்கு மட்டும் நம்ம வந்து என்ன கொடுக்கலாம், ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம். பட் நோ எக்ஸ்கியூஸ்னு தான் சொல்லியிருந்தோம். பட் ஸ்டில் உங்களுக்கு இன்னும் நாலு டாஸ்க் இன்னையிலேருந்து இருக்குது. இந்த நாலு டாஸ்க்கை கரெக்டாக பண்ணினா நீங்கள் ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் டாஸ்க் ஒன்னை சப்மிட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இப்போ நம்ம டாஸ்க் டூ என்னன்னு பார்ப்போம். அண்ட் எப்படி அந்த கிளாஸ் ஒர்க்கை சப்மிட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த டாஸ்க்கை முடிச்சிடணும். தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாட்டனி லெசன் த்ரீ ஃபோர் ஃபைவோட புக் பேக் ஒன் மார்க்கை ஒன் லைனராக நேற்று மாதிரியே ஒன் லைனராக, ஒன் லைனர்னா என்ன, புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஷினை எழுதி அதுக்கான ஆன்சர் என்னமோ அதை மட்டும் எழுதி அண்டர்லைன் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒன் மார்க் கொஷின், அதுக்கான ஆன்சர், நாலு ஆப்ஷன் எழுத தேவையில்லை. ஸோ புக் பேக்கில் இருக்க one mark question lesson three four ஃபைவ்க்கு நீங்கள் எழுதி பேப்பரில் எழுத போகிறீங்க. அதுக்கடுத்து mechanism of crossing over diagram வரைய போகிறீங்க. Types of ploidy flow chart வரைய போகிறீங்க. இந்த ஒர்க்கை ஒன் ஹவர்க்குள்ளே முடித்து மேலே பேப்பருக்கு மேலே ஃபஸ்ட்டு பேஜில் உங்கள் நேம், உங்கள் இமெயில் ஐடி, கடைசியாக உங்கள் பேரண்ட்டோட சைன் வாங்கி டேட்டோட நீங்கள் ஒன் ஹவர்க்குள்ளே முடிச்சிட்டிங்கிறதுக்கு உங்கள் பேரண்ட்டோட சைன் தான் அத்தாச்சு. நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்க கிளாஸ் ஒர்க்கில். கிளாஸ் ஒர்க் எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிபிஎஸ்சி நீட் ஸ்டூடெண்ட் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, மாலிகுலர் பேசிஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் சாப்டரில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒன் லைனரை உருவாக்க போகிறீங்க. அந்த ஒன் லைனரை வச்சு ப்ரிப்பேர் பண்ணும்போது ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். உங்களுக்கே உங்களுக்கு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. அசைன்மெண்ட்டாக எனக்கு சப்மிட் பண்ண போகிறீங்க. மேலே உங்கள் நேம், இமெயில் ஐடி, கடைசியாக உங்கள் பேரண்ட்டோட சைன். ஒன் ஹவர்க்குள்ளே இதை முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி அரை மணி நேரத்தில் கூட முடிக்கலாம். அது உங்களோட எஃபர்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் அதை பொறுத்தது. ஸோ இந்த ஒன்லைனர் எப்படி இருக்கணும்? அது ஆன்சர் இருக்கணும். அது வந்து ஒன் மார்க்கில் கேட்குற மாதிரி இருந்தால் அதுக்குள்ள ஆன்சரோட ஒரு ஒன்லைனர் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிஎன்ஏ ரெப்ளிகேஷனை நமக்கு வந்து எக்ஸாக்டாக ஃபைனல் ப்ரூஃப், அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரூஃப் அதை கண்டுபிடிச்சது யார்? செமி கன்சர்வேட்டிவ் மெத்தடில் தான் டிஎன்ஏ ரெப்ளிகேட் ஆகுதுங்கிற ப்ரூஃபை கண்டுபிடிச்சது யார்? அல்லது அது எந்த ஆர்கானிசத்தில் பண்ணாங்க? ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒன்லைனர் ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் வேரியஸ் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸில் இருந்து ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு அஞ்சு ஒன்லைனர் போதும். அடுத்த டாப்பிக்கு போயிடுங்க, அடுத்த டாப்பிக்கு போயிடுங்க. அப்போ ஆறு டாப்பிக்ல இருந்தாவது நீங்கள் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஒன்லைனர் எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எழுதி அனுப்புங்க. உங்களோட எஃபர்ட் அதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போது உங்களோட மெயிலுக்கு நீங்கள் என்ன டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிற லிங்க் உங்களுக்கு வந்துடும். உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே மெயில் வந்துடும். இதில் நீங்கள் கிளாஸ் ரூம்குள்ளே போய் கிளாஸ் ஒர்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிளாஸ் ஒர்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டாஸ்க் டூன்னு இருக்கும். அந்த டாஸ்க் டூவை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கிளாஸ் ஒர்க்கை எப்படி அப்லோட் பண்ணுறது, அந்த அப்லோட் பண்ணுறதுக்கான சிம்பிள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த கொக்கி மாதிரி பின்னு மாதிரி போட்டிருக்கோங்க சிம்பிள். நிறைய பேர் நேற்று எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு அப்லோட் பண்ணல. இந்த இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பிடிஎஃப் ஃபைலை அப்லோட் பண்ணிடலாம். நீங்கள் பேப்பரில் எழுதுறீங்க, மேலே பேர், உங்கள் இமெயில் ஐடி, கடைசியாக பேரண்ட் சைன் வாங்குறீங்க, அதை ஸ்கேன் பண்ணுறீங்க. ஸ்கேன் பண்ணி அழகாக அந்த அட்டாச்மெண்ட்டில் வந்து அழகாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கிளாஸ் ஒர்க் அப்லோட் பண்ணலாம். தயவு செய்து எப்படி அப்லோட் பண்ணுறது தெரில அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. டாஸ்க் ஒன்னை மிஸ் பண்ணியிருந்தா கூட மற்ற டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் டாஸ்க் ஒன்னை நேற்று யார் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு சப்மிட் பண்ணாதவங்களை காட்டிலும். பட் உங்களோட படிப்பை மேம்படுத்திக்கிறதுக்காக, எக்ஸாமில் மார்க் அதிகப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் இந்த டாஸ்க்கை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போர்டு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, நீட் சிபிஎஸ்சி போர்டாக எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குற ஒர்க்கை நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது உங்கள் மதிப்பெண்கள் உயர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். All the best, best of luck, God bless you, thank you.